ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவருக்கும் வணக்கம். அறிவாற்றல், படைப்பாற்றல், பேச்சாற்றல் அப்படின்னு தனி நபரின் வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை பிரதிபலிக்கிற கிரகமான புதன் கிரகம் வரும் அக்டோபர் 2ஆம் தேதி கன்னிராசியில உச்சம் பெறுகிறார். தன்னுடைய சொந்த ராசியான கன்னிராசியில எழுச்சியடையும் புதன் மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசியினருடைய வாழ்க்கையிலையும் மகத்தான திருப்பங்களை உண்டாக்குகிறாரு. ஜோதிட நிபுணர்கள் கூற்றுப்படி இந்த புதன் கிரகம் வணிகம், தொழில், குடும்ப வாழ்க்கையில எதிர்பார்க்கிற மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறதா தெரியுது. வரும் அக்டோபர் 2ஆம் தேதி கன்னிராசியில உதயமாகும் புதன் தனது முழுமையான வலிமையை பெறுகிறார். புதன் கிரகத்தின் இந்த எழுச்சி ஒரு சில ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில வெற்றிகளை கொண்டு வருது. ஒரு சிலருக்கு மன வாழ்க்கையில மன நிறைவுகளை கொண்டு வருது மற்றும் ஒரு சிலருக்கு எதிர்மறையான விளைவுகளையும் கொண்டு வர இருக்குது. அந்த வகையில உங்க ராசிக்கு என்ன பலன் கொண்டு வருது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல முதல்ல மேஷ ராசி. புதன் கிரகத்தின் உதயமானது மேஷ ராசியினருடைய ஜாதகத்துல 3வது மற்றும் 6வது வீட்டுல தாக்கத்தை கொண்டு வருது. குறிப்பா 3வது வீட்டை பலப்படுத்தும் புதன் உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதோட உடன் பிறந்தவர்களின் ஆதரவுடன் தொழில் வாழ்க்கையில வெற்றி காணவும் உதவி செய்யுது. தொழில் போட்டிகள் குறையும், போதுமான வருமானம் கிடைக்கும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்த்த முடிவும் கிடைக்கும். பணியிட பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீங்க. அடுத்ததான் ரிஷபராசி. ரிஷபராசியினரின் தொழில் வாழ்க்கை மற்றும் பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் படிப்படியாக நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்ப உறவுகள் மத்தியில புரிதல் அதிகரிக்கும். மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பும் இங்கு காணப்படுது. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசியினருக்கு சாதகமான ஒரு கிரகநிலை மாற்றமா பார்க்கப்படுற இந்த புதன் எழுச்சியானது கடந்த கால பிரச்சனைகள்ல இருந்து விடுபட உதவி செய்யுது. குடும்பத்தின் கடன் பிரச்சனைகள், சொத்து தொடர்பான பிரச்சனைகள், முன்னாள் காதல் உறவில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள், தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் மற்றும் பல பிரச்சனைகள் என உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில காணப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர ஒரு காலமா இது பார்க்கப்படுது.
கடகராசி. கடகராசினருடைய ஜாதகத்துல 3வது மற்றும் 12வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு கிரகநிலை மாற்றமா இது பார்க்கப்படுது. 12ஆம் வீட்டின் அதிபதி தன்னுடைய முழு வலிமையையும் பெற ஒரு சில சமயங்கள்ல உங்களுடைய கையிருப்பு காலியாகும் அளவுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். அதே நேரம் 3ஆம் வீட்டில் நிகழ மாற்றமானது சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்கும். குறிப்பா நிதி நிலையை சீராக்கும். அந்த வகையில கலவையான பலன்களை பெறும் ஒரு காலமா இது பார்க்கப்படுது. சிம்ம ராசியினருடைய லாப வீட்டின் அதிபதி உதயமாகும் நிலையில அவர்களின் நிதி நிலை சிறப்பாக மாறும் அப்படின்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் மற்றும் விவசாயத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகும். ஆக்கப்பூர்வமான முதலீடுகளின் வழியே எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் காணப்படும். காதல் துணைவியுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். கன்னி ராசியினர் கர்மஸ்தானத்தின் அதிபதி எழுச்சி பெறுவது முன்பு இருந்ததை காட்டிலும் வாழ்க்கையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்னு நம்பப்படுது. அந்த வகையில தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கொண்டு வரும். உடல் நல பிரச்சனைகளிலிருந்து முன்னேற்றம் காண்பீங்க. உங்களுடைய ஆளுமையில முன்னேற்றம் காண்பீர்கள். பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பதோடு உயர் பதவி மற்றும் ஊதிய உயர்வும் பெறுவீர்கள். அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள். புதன் உங்களுடைய ராசியில அதிர்ஷ்ட வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த மாற்றமானது நீண்ட தூர பயணங்களால் நற்பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ளும் வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும். இதே போன்று பணிக்காக வெளிநாடு செல்லும் நபர்களுக்கும் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் சிறப்பாக மாறும். விருச்சக ராசியினருடைய ஜாதகத்துல லாப வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் புதன் பொருளாதார நிலையில சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வருது. இதன் விளைவாக உங்க வாழ்க்கையில தேவையற்ற செலவுகள் குறையும், தேவையற்ற அலைச்சல்களும் குறையும். புதன் கிரகத்தின் எழுச்சி உங்களுக்கு பெரும்பாலும் நற்பலன்களையே கொண்டு வருகிறது. இருப்பினும் ஒரு சில சமயங்களில் உங்கள் விருப்பத்திற்கு மாறான பலன்களையும் கொண்டு வந்து சங்கடத்தில் ஆழ்த்தும். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் சாகச விரும்பிகளான தனுசு ராசியினரின் தொழில் கட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வரும் புதன் பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவி செய்கிறாரு. அதே நேரம் புதிய பணி வாய்ப்புகளையும் கொண்டு வராரு. உங்கள் வருமானத்தை அதிகரிக்கிறாரு. உயர் பதவிகளையும் கொண்டு வராரு. திருமணம் முடிக்காத நபர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடும். திருமணம் முடித்த நபர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பொருளாதார நிலையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். அடுத்ததா மகர ராசி. கன்னி ராசியில உதயமாகும் புதன் மகர ராசி கொண்ட மாணவர்களின் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வராரு. அவர்களின் கல்வி வாழ்க்கை மேம்படும். தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற்று தனது பள்ளி மற்றும் கல்லூரியின் பெயரை காப்பார்கள். படிப்பை முடித்து பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கும் சாதகமான ஒரு சூழலை கொண்டு வரும் இந்த புதன் எழுச்சி அரசு வேலை கொண்டு வரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அடுத்ததா கும்பராசி. புதன் கிரகத்தின் எழுச்சி கும்ப ராசியினருடைய காதல் வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருது. அதாவது காதல் உறவில் இல்லா நபர்கள் தங்கள் மனதிற்கு பிடித்த நபருடன் விரைவில் காதல் உறவில் இணையும் வாய்ப்பு காணப்படுது. ஏற்கனவே காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் உறவை பலப்படுத்தும் வகையில் திருமண காரியங்கள் குறித்து ஆலோசனை செய்வார்கள். பெற்றோர் அனுமதியுடன் விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அடுத்ததா மீனராசி. மீன ராசியினரின் குடும்ப வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுது. மன வாழ்க்கையில் மட்டுமின்றி காதல் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணவும் உதவியாக இருக்கும். தினசரி பணிகளை சிறப்பாக செய்து முடித்து உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்து தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் ஒரு காலமாக இது இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஜோதிடம் குறித்த நிறைய பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.